Hi everybody. கர்நாடகாவில் அதிக ஐம்பது கோடி வசூல் செய்த பட்டியலில் தமிழ் நடிகர்களில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டுமே இடம். பழனி ஆறுமுகா மதுரை திரையரங்கில் தளபதி ரீ ரிலீஸ் இருபத்தி ஐந்தாம் நாளை முன்னிட்டு தலைவரின் காலண்டர் கொடுத்து கொண்டாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவடைஞ்சிருச்சு, இப்போ இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்தெந்த படங்கள் அதிக வசூல் செய்தது, அது மட்டும் இல்ல சாதனைகளை இப்போ திரையரங்க உரிமையாளர்கள் வெளியிட்டு இருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகா டாக்கிஸ் இவங்க அதிரடியா பாத்தீங்கன்னா எந்த ஆக்டர் அதிகமா ஐம்பது கோடி வசூல் பண்ண ஆக்டர்ஸ் ஒரு லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க கர்நாடகாவில். இப்ப பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து நான் தான்டா சிங்கம் அப்படின்னு தெருக்கி விட்டுருக்காரு. அந்த லிஸ்ட்ல பாருங்க, பிரபாஸ் இவர் தெலுங்கு ஆக்டர், இவர் மூணு படங்கள்ல ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்காரு. Baahubali one, Baahubali two, கல்கி. Super star Rajinikanth two point O, Jailer. Triple ஆர்ல பாத்தீங்கன்னா ராம் சரணும் ஜூனியர் என்டிஆரும் நடிச்சிருந்தாங்க, அதனால தலா ஐம்பது கோடி அவங்களுக்கு வச்சுக்கலாம். ஷாருக் கான் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்காரு. அல்லு அர்ஜுன் ஒரு ஐம்பது கோடி வசூல் பண்ணியிருக்காரு. இதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பிரபாஸ் அவர்களும் நான் தாண்டா கிங் அப்படின்னு திருக்கி விட்டுருக்காங்க. பிரபாஸ் அவர்கள் தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எது எப்படியோ எங்கேயும் சரி எப்பவும் சரி தமிழ் சினிமா வரலாற்றுல நான் தான் சிங்கம் அப்படின்னு சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆச்சு. தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டு நாள் முன்னாடியே எல்லா திரையரங்குகளையும் வெளியிட்டு இருந்தாங்க, நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களை வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பழனி ஆறுமுகா மதுரை திரையரங்குல தலைவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு காலாண்டு கொடுத்து கொண்டாடுறாங்க அப்படின்ற தகவல் இந்த பாருங்க, இதை இணைச்சிருக்கேன். தளபதி அப்படின்னு போட்டிருக்காங்க. கண்டிப்பா இது தளபதி படமா தான் இருக்கணும். அப்போ இருபத்தி ஐந்தாவது நாளை கொண்டாடி சும்மா செலிப்ரேஷன்ல தலைவருடைய புகைப்படம் போட்ட அந்த காலண்டரை கொடுத்து கொண்டாட்டத்தை மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறாங்க. நீங்களும் தலைவருடைய தளபதி படத்தை எப்படியெல்லாம் கொண்டாடினீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் ஏற்படுத்திய அந்த அதிர்வலையை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வசூலையும் தும்சம் பண்ணிடுச்சு. இது வரைக்கும் எந்த படங்களும் செய்யாத சாதனைங்க. புதியதாக வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடிலேருந்து மூணு கோடின்னு சொல்றாங்க. ஆனால் கலெக்ட் பண்ணது ஒன்பது கோடி. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலே வசூல் பண்ணிடுச்சுங்க ரீ ரிலீஸ்ல. இது வந்து பிரம்மாண்ட சாதனை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு படம் புதியதுல பார்த்தீங்கன்னா அதிக வசூல் பண்ணியிருக்கோம், ஆனா இங்க ரீ ரிலீஸ்லேயே அதிக வசூல் பண்ணியிருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இது வந்து இப்ப மட்டுமா இல்லை, இது பாபாவிலே நடந்தது. பாபா படம் ரீ ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஷோலாம் ஃபுல் ஆயிடுச்சுங்க, நாலே முக்கால் ஷோலாம் ஃபுல் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அது மட்டும் இல்லைங்க, அந்த படம் ஃபிளாப்னு சொன்னவங்க திருப்பி அந்த படத்தை வெளியிட்டு இன்னைக்கு அவங்க வாயாலேயே பிளாக் பஸ்டர்னு சொல்ல வச்சுட்டாரு. இதுதான் தலைவருடைய மேஜிக் அப்படின்றது எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. தளபதி படத்தை பத்தி சோபனா மேடம் சொல்லக்குள்ள அப்போ ஒரு சீன்ல பார்த்தீங்கன்னா தலைவரும் சோபனா மேடமும் கீழே விழுந்துட்டாங்களாம். அதாவது அந்த ஜிப்பு மூவ் ஆயிட்டு இருக்குள்ள யாரையோ பிடிச்சிட்டாங்களாம். அப்போ ரெண்டு பேருமே தலைவர் கீழே விழுந்திருக்காரு, அவர் மேல சோபனா மேடம் விழுந்திருக்காங்க. சோபனா மேடமுக்கு எதுவும் ஆகலை, ஏன்னா அவங்க தலைவர் மேல விழுந்ததால. ஆனா தலைவருக்கு அடிபட்டது. அப்போ கூட தலைவர் அதை காட்டிக்கலையாம். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்ல வந்தாங்க. இது எந்த சீன் பார்த்தீங்கன்னா, நீங்க சன்ரைஸ் சீன் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசு பொருளாவே இருக்கு. அது மட்டும் இல்லை, அந்த புகைப்படம் தான் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் நினைச்சிருந்தேன். அந்த புகைப்படம் இல்லாத சலூன் கடையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்க மூலை முடுக்குல சலூன் கடை பார்த்தாலும் அந்த ஒரு புகைப்படத்தோட தளபதி அந்த ஸ்டில் இருக்கும், நீங்க பார்த்துருக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு காட்சியை எடுக்கும்போது தான் சுவாரஸ்யமான தகவலை அவங்க பகிர்ந்திருந்தாங்க. அந்த பேட்டியில் அவங்க சொல்லக்குள்ள நம்ம மணிரத்னம் சொல்லியிருக்காரு, காலையிலே வரணும், ஏன்னா இது இயர்லி மார்னிங் நம்ம எடுத்தாகணும் சன்ரைஸ் அப்படின்னு சொல்லக்குள்ள தலைவர் இப்போதான் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, லேட் நைட் ஆயிடுச்சு, வேண்டாம், இல்லை முந்நூறு பேர் வராங்க, முந்நூற்றி ஒன்று நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் பார்த்தீங்கன்னா சரி எப்படி வரக்கூடாது அப்படின்ற மனநிலையில போயிருக்காரு. ஆனால் என்னன்னு தெரியல, அங்கே காலையில் இவங்க வராங்களாம், இவங்க எல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு சீக்கிரமா வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அங்கேருந்து ஒரு சின்ன லைட் தெரியுதான். அது என்னன்னா சிகரெட் வெளிச்சம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார். இவங்க வர்றதுக்கு முன்னாடியே அங்கே ரெடியாக உட்காந்துருக்காராம் தலைவர். அது மட்டும் இல்லைங்க, நிறைய தகவல் அவங்க பகிர்ந்திருக்காங்க. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்தப்ப அது கர்நாடகா பிளேஸ் தானா. அப்போ ஒரு அங்கே சின்ன ஒரு பொட்டி கடை இருக்கு. அந்த பொட்டி கடையை காட்டி இங்கெல்லாம் நான் மூட்டை தூக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா ஹானஸ்ட் அதெல்லாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு, நீங்க பார்க்கலாம். எது எப்படியோ superstar rajinikanth அவர்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு, சாதாரணமா எல்லாம் நினைச்சுக்கலாம். டூ பாயிண்ட் ஓலே சொல்லியிருப்பாங்க, அவங்களால முடியல அப்படி, என்னால முடியல அப்படின்னு சங்கர்கிட்டயே சொல்லியிருக்காரு. நான் வேணா இந்த செலவு பண்ண காசெல்லாம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சங்கர் அவர்கள் வேற யாரை வச்சு எடுத்தாலும் இந்த படம் பத்து கோடியை கூட தாண்டாது, அதனால நீங்க தான் இந்த படத்துல நடிச்சாகணும், நீங்க ஓன் டைம் எடுத்துங்க, நீங்க பொறுமையா நடிங்க, ஒன்னும் நீங்க ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட ரிக்வெஸ்ட் கேட்டு இந்த படம் வெளியே வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணிச்சு. ஆயிரம் கோடி மிஸ் பண்ணிட்டோம். ஆனா ஆல்ரெடி நம்ம கபாலி படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு தானு சார் பல பேட்டிகள்ல இப்ப சொல்லிட்டு இருக்காரு. ஈவன் நான் இன்கம் டேக்ஸை கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எது எப்படியோ அடுத்தடுத்த படங்கள் தலைவருடைய ஆயிரம் கோடி படங்கள் இருக்கு, கண்டிப்பா நிகழ்த்தும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இந்திய திரையுலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு எழுபத்தி நான்கு வயது உடைய ஒரு மனிதர் இந்த சாதனையை படைப்பார் என்று நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், கூலி, அது மட்டும் இல்ல ஜெயிலர் டூ, இந்த இரண்டு படங்களும் கண்டிப்பாக சாதனையை படைக்கும் அப்படின்னு எல்லாருடைய மனதிலையும் தோன்றி இருக்கிறது. இது என்னுடைய கருத்து மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த திரை விரும்பிகளுக்கும் இது ஏற்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த விமர்சகர்கள் எவ்வளோ பேர், பத்திரிகையாளராக இருக்கட்டும், எல்லாருமே சொல்றது என்னன்னா இந்த இரண்டு படங்களும் சாதனைகளை நிகழ்த்தும் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்றாங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர் என்றாலே ரெக்கார்ட் மேக்கர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். அதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மையை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரும் மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. பாய் பாய், ஜெய் ஹிந்த்.